இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் நம்மளோடு சொல்லுகிற வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். பிலிப்பியர் நான்கு பதினெட்டு, எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது. சிம்பிள், எல்லாமே இதுவரை உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் அது எப்படி கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, கொலோசியர் ஒன்றாவது அதிகாரம் பதினே பதினாறாவது வசனத்தில் சொல்ல பாருங்க. ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. எப்படி ஆதாம் ஏவாளுக்காக ஒரு உன்னத தோட்டத்தை கொடுத்து மகிழச் செய்தாரோ அந்த தேவன் உங்களுக்காக, ஏன்னா பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாக காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்து, அதான் சொன்னார், எல்லாம் அவருக்குள்ள இருக்கு, எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எல்லாவற்றையும் பெற்று அனுபவிங்க. செய்ய வேண்டியது ஒன்று தான். எப்படி ஆதாமை கர்த்தர் டெய்லி பார்க்க போனாரோ, தினமும் கொஞ்ச நேரம் கர்த்தரோடு செலவிடுங்க உங்கள் சமயத்தை. அவருக்கு தெரியும், இப்போ இந்த டைமில் என் பிள்ளைய என்னை காணலன்னு உங்களை தேடுவார். அவரே உங்களை தேடி வருவார், உங்கள் காரியத்தை முடிப்பார். இந்த கொலோசியரில் சொன்னது போல சிங்காசனம், கர்த்தத்துவம், துரைத்தனம் எல்லாமே ஜாப் சம்பந்தப்பட்டது. இதுவரையிலும் உங்களுக்கு அதிகாரம் இல்லை, உங்கள் ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு நான் என் சொந்த ப்ராப்பர்ட்டியில் அனுபவிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி அதில் பிரச்சனை, அதை முடித்து தருவார். ஒன்றையும் கவலைப்படாதுங்க. சகலமும் உங்களுக்கு அவர் முடித்து தருகிற கர்த்தர். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், நூறு மடங்கு கொடுத்தாரா இல்லையா? எல்லாமே அவனுக்கு கிடைத்தான். அதனால்தான் பரிபூர்ணமாக இருக்கிறான். நல்லா புரிஞ்சுடுங்க. ஆபிரகாமை ஐஸ்வர்யவான ஆக்கின கர்த்தர் உங்களை ஆக்க மாட்டாரா? நல்லா கேட்டு பாருங்க. ஏன்னா இதே ஆதியாகமம் நாற்பத்தொன்னுல யோசேப்பை கொண்டு அப்படி வேலை வச்சு சகலமும் அவனுக்கு கீழே வைத்தார் பாருங்க. அவனை ரெண்டாவது வச்சு முத்திரை மோதிரமும் அவன் கையில கொடுக்கப்பட்டது. யோசபாத்து யுத்தத்துல எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். மூன்று நாளாய் கொள்ளை பொருட்களை கொண்டு வந்தான் பார்த்தீங்களா? இதே போல காரணம், அவன் கர்த்தரை நம்பினா, கர்த்தரை பறைசாட்டினா, பாடகர்களை சம்பளத்துக்கு வச்சு நல்லா பாடி துதிக்க துதிக்க ஜெயம் வந்தது. அதே போல எல்லாம் எல்லாம் உங்க கையில இருக்கும், ஒன்று உங்களை விட்டு போகாது, ஒண்ணுமே போகாது. இதெல்லாம் போனதெல்லாம் உங்க கைக்கு தேடி வரும். அப்படி எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து உங்களை மகிழச் செய்கிற கர்த்தராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, எல்லாம் கிடைத்தது, பரிபூர்ணமாய் வைப்பேன்.
எப்படி ஆதாம் ஏவாளுக்கு கொடுத்து பரி பரிபூர்ணத்தை கொடுத்தனோ, நோவாவுக்கு ஒரு புதிய உலகத்தை கொடுத்து பரிபூர்ணத்தை கொடுத்தனோ, அதே போல ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுப்பேன். எப்படி ஈசாக்குக்கு பரிபூர்ணத்தை கொடுத்தனோ அதே போல நீங்க சுகமா இருப்பீங்க, பரிபூர்ணத்தமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.